தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழ்நாட்டுல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து தமிழ்நாடு நல்லா இருக்கு ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. நல்ல காலம் இருக்க போது, நல்ல காலம் இருக்க போது. மோடி பிரதமரா வந்து GST வரியை போட்டு நம்மளை கொல்றா, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி பிரதமரா வந்து நீட் தேர்வை கொண்டு வந்து நம்ம வீட்டு பிள்ளைய சாகடிக்கிறா, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
Dharmapuri பாப்பிரெட்டிப்பட்டியில் திமுக தலைமை கழக பேச்சாளர் சேலம் கோவிந்தன் குடுகுடுப்புக்காரன் வேஷம் போட்டு பிரச்சாரம் செய்தார். முதலில் ஒயின் ஷாப்பை மூட வேண்டும், ஏழை மக்களுக்கு வேலைவாய்ப்பு வேண்டும் என அப்பகுதி பெண்கள் அவரிடம் சரமாரியாக கேள்வி எழுப்பினர். இதெல்லாம் கொடுங்க, நாங்க ஓட்டு போடுறோம் என்றனர். பெண்களின் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறிய கூட்டம் டைம் ஆச்சு, அடுத்த ஏரியாவுக்கு கிளம்பலாம் என தப்பித்துச் சென்றது.
ஏமா சரி, அம்மா சரி, ஏமா இந்த சாராய கடை இப்ப மட்டுமா இருக்கு, எப்பயுமே இருக்கிறதா?
எத்தனை ஜனம் இப்ப செத்துனுக்குறாங்க தெரியுமா இந்த சாராயத்தினால? இல்ல, எங்க வீட்டுல வேலைக்கே போறதெல்லாம் இந்த சாராயத்தை குடிச்சுன்னு எவ்வளவு பிரச்சனை நடக்குது தெரியுமா?
புரியுங்களா? அதுல சரி சரி, ஏமா
சாராய கடையை எடுக்க சொல்லுங்க, ஓட்டு போடுறோம்.
ஏமா 10
முதலமைச்சர் வரலையே முன்ன எடுக்க சொல்லு.
வெளிநாட்டுக்கார பசங்க பூரா இந்திக்கார பசங்க பூரா வந்து தமிழ்நாட்டுல வேலை செய்யறான்.
ஏன்னா அவர் வந்து ஜெயிக்கிறதுக்கு முன்னையே சொன்ன வார்த்தை இதுதான், நான் சாராய கடையை எடுக்கிறோம்.
தமிழ்நாட்டுக்காரனுக்கு வேலை இல்ல. இந்திக்கார பசங்க பூரா வெளிநாட்டுக்கார பசங்க வந்து வேலை செய்யறான்.
ஜெயிச்சு வந்த உடனே சாராய கடையை எடுக்கிறேன்.
எங்களுக்கு வேலை இல்ல.
அதுக்கு
அவன் அவன் நாட்டுக்கு அவன் அவன் அனுப்பிடுவீங்களா?
ஐயா இது நல்ல பாயிண்ட் இல்ல, அதுக்கு மோடி ஏமா அதுக்கு பிரதமர் சொல்லிட்டாருமா, தலைவர் முதலமைச்சர் சொல்லிட்டாருமா,
எங்களுக்கு வேலை இல்ல. சோறு பேக்கிறவங்க, பானிபூரி செய்யறவங்க, ரசப்பூரி செய்யறவங்க, கறி பேக்கிறவங்க, சிக்கன் ரைஸ் போடுறவங்க எல்லாம் அவன் தான் செய்யறான். கிழங்கு மில்லுல, கோழி பண்ணையில, எந்த இடத்துல பாரு அவன் தான் செய்யறான்.
என்ன இதெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக முதலமைச்சர் உழைக்கிறாரு, புரியுங்களா?
எங்க போறானோ அவனே தான் இவ்வளவு நீட்டு முடிய முடியுங்கன்னு செய்யறான். நாங்க எங்களுக்கு வேலை இல்லை, எங்க வீட்டு பசங்களுக்கு வேலை இல்ல.
இது ஏமா ஏமா இப்ப முதலமைச்சர் இப்ப அறிவிச்சிருக்காரு.
அவன் வந்து செய்யறான், குடும்பத்தோட வராங்க, எங்களுக்கு இல்ல. 2000 பூண்டு 500 ரூபாய், 500 ரூபாய் ஒரு கிலோ பூண்டு.
இல்ல இருமா, ஏமா 10 வருஷம் 10 வருஷம் யாருக்கும் இல்ல, 10 வருஷம் யாருக்கும்
சிலிண்டர் விலை சொல்லுங்க, அப்படியே சிலிண்டர் விலையை சொல்லுங்க.
கவர் பண்ண மாட்டீங்க.
இல்ல. ஏமா 10 வருஷம் யாருக்கு ஒண்ணு செய்யல. ஆனா கேஸ் விலை 400 ரூபாய் இருந்த கேஸ் விலை இன்னைக்கு 1000 ரூபாய்.
அவங்க கொடுத்த பொருள் எல்லாம் வீணு போகாத பொருள்.
இருங்க ஜக்கம்மா, ஆட்சி வச்சுதான் நாங்க கேட்போம். போன ஆட்சி வச்சு நாங்க கேட்க மாட்டோம்.
அம்மா
அவங்க போயிட்டாங்க,
கேஸ் 1000 ரூபாய், அரிசி 2000 ரூபாய், பூண்டு 400 ரூபாய். எதை வச்சு நாங்க பொழைப்போம்?
இல்ல இல்ல
எதை வச்சு இந்த மட்டை சவுத்தி 3 ரூபாய், ஒரு அடி மட்டை 3 ரூபாய்.
கேஸ் விலை ஏத்துறது யாருமா?
எப்படி பொழைக்கிறது?
மோடிமா.
படிச்சு போட்டு நாங்களாம் வேலை செஞ்சு
கேஸ்
அத போராடி குறைக்க சொல்லுங்க.
பிய வாரி என் மக்களை படிக்க வச்சுனுங்கிறோம்.
கேஸ் விலை ஏத்துறது யாரு?
என் மக்களுக்கு எதாவது வேலை
மோடி.
அத வந்து குறைக்க சொல்லுங்க, குறைக்க சொல்லுங்க.
கொடுத்துனுங்கிறீங்களா? படிச்சு பாஸ் பண்ணி வீட்டுல இருக்குது 10 வருஷமா, என்ன வேலை கொடுத்துனுங்கிறீங்க பிள்ளைங்களுக்கு?
மோடி மாத்தணும், மோடி மாத்துறதுக்காக தான் இப்ப இந்த இது, புரியுங்களா?
வேலை.